எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் எனக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் உங்கள் ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட் தான் வந்து எனக்கு நெக்ஸ்ட் லெவல் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு மோட்டிவேஷனாக அண்ட் ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்படி நம்மளை Positive ஆக வச்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு வந்து பர்ஸ்னலி நான் ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுற பர்சன். அண்ட் நான் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவேன். எனக்கு ஆன்சைட்டி வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டார்ட் ஆனதே வந்து இந்த ஓவர் திங்கிங், அப்புறம் இந்த Negative thoughts அதிகமாக வர்றது தான் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதை நான் கேர் பண்ணாமல் நான் விட்டதால் எனக்கு அது ரொம்ப டே பை டே வந்து ஓவராக ஓவர் திங்கிங் பண்ணி பண்ணி நெகட்டிவான விஷயங்களை பற்றி மட்டுமே யோசித்து இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ இது நடந்துருமோ இந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு ஓவராக நான் எனக்குள்ளேயே வந்து நெகட்டிவிட்டியை வந்து அதிகமாக நான் விதைச்சதால் என்ன ஆச்சுன்னா ஃபைனலி எனக்கு ஆன்சைட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ நான் வந்து கற்றுக்கிட்டது என்ன, இந்த ஆன்சைட்டிக்கு அப்புறமா நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஓவர் திங்க் பண்ணி நம்ம நெகட்டிவான ஒரு விஷயங்களை வந்து ரிப்பீட்டடாக நம்ம அதை பற்றியே நம்ம திங்க் பண்ணிவிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்டே நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். இது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சில சமயம் வந்து முன்னாடியெல்லாம் எனக்கு சடனாக வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு ஃபீலிங் வரும். வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட நிறைய பேருக்கு இந்த மாதிரி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நம்மளுக்கு எதுவுமே கெட்ட விஷயம் நடந்திருக்காது, எதுவுமே நமக்கு வந்து சுற்றி எந்த விஷயமும் இருக்காது. சடனாக நமக்கு மனசுக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு ஃபீல் வந்துடும். அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கூட நம்மளால் வந்து யோசிக்கவே முடியாது. எதுவுமே அது நம்மளால் வந்து அதுக்கு ரீசனே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நமக்கு சடனாக ஒரு ஃபீல் வரும் நமக்கு நெகட்டிவாக ஏதோ நடக்க போகிற மாதிரி, ஏதோ ஒன்று ஆகிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். நான் என்ன பண்ணுவேன் அந்த மாதிரி சமயத்தில், அந்த டே ஃபுல்லாக இல்லை அந்த தாட் வந்ததுக்கு அப்புறமா அதை பற்றியே யோசிப்பேன். ஐயோ நமக்கு இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது போல், நமக்கு ஏதோ கஷ்டமான ஒரு விஷயம் ஏதோ ஆக போகுது ஆக போகுதுன்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த டே முடியறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் எனக்கு நடந்துடும். ஒன்று என் ஹஸ்பண்ட் கூட ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துடும், இல்லைன்னா வேறு யார் கூடயாச்சும் சண்டை வந்துடும், இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து எனக்கு நடந்துடும். அப்போது நான் உட்காந்து அழுதுட்டு அப்புறம் நானே சொல்லுவேன், நான் அப்பயே எனக்கு தோணுச்சு, காலையிலேயே எனக்கு தோணுச்சு, இல்லை எனக்கு அப்பயே தோணுச்சு எனக்கு வந்து ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்போது இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே இருப்பேன்னா, அப்போது ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாரு, நீ ரொம்ப நெகட்டிவாக நீ யோசிக்கிற அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ரீசெண்டாக தான் வந்து இந்த சீக்ரெட் அந்த புக் இருக்குல்லங்க, அந்த ரகசியம், அந்த புக்கோட வீடியோ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ப்ளே பண்ணி காமிச்சார். அது விஷுவலாக தான், வீடியோவாக தான் எனக்கு காமிச்சார். அது புக்கு இருக்குது. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த ரகசியம்ன்ற அந்த புக்கை பற்றியும் அந்த புக்கோட அந்த வீடியோ பற்றியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா கண்டிப்பாக அதை பாருங்கள். ஸோ எனக்கு இந்த ஆன்சைட்டிக்கு அப்புறமா நான் ரொம்ப யோசிச்சுட்டே இதை பற்றியே ரொம்ப இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு வந்து சஜஸ்ட் பண்ண ஒரு விஷயம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை அதை பற்றி. ஆனால் ஆன்சைட்டியில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கும்போது எனக்கு அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி காமிச்சார். ஸோ நான் அதை பார்த்தேன். அப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் உணர்ந்தது. நம்மளோட தாட்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் நம்மளோட லைஃப்பை வந்து வடிவமைக்கிறதுக்கு, நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை மாற்றுது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நம்ம எண்ணங்களால் நிறைய விஷயங்கள் நம்மளால் அடைய முடியும், நிறைய விஷயங்களை சரி பண்ணிக்க முடியும், நிறைய விஷயங்களை நம்மளால் வந்து என்ன பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் ரீசெண்டாக கற்றுக்கிட்டேன். நான் நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், பட் நான் ரீசெண்டாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான். அண்ட் நம்ம யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றி, அண்ட் அதுக்காக செய்கிற அஃபர்மேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட. அதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதை பற்றி எனக்கு பெருசாக ஐடியா கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க நம்ம ஒரு சில விஷயங்கள் எழுதி வச்சா நமக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லி. நம்ம எழுதுறதால அது பாசிட்டிவாக மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுதுறதால அது பாசிட்டிவாக மாறுறது கிடையாது. அது என்ன ஆகுதுன்னா, நம்ம எழுதும் போது அந்த எழுத்துக்கள் வந்து நம்மளோட மனசில் அந்த அளவுக்கு ஆழமாக பதியுது. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட மனசை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ நம்ம ஆழ் மனசில் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயங்களை நம்ம நிரப்பி, அண்டு நல்ல விஷயங்கள், நமக்கு நல்லது நடக்க போகுது, இல்லை நமக்கு நல்லது நடக்குது, நம்ம நல்லா இருப்போம், நம்மளுக்கு நல்லா இருக்குது, நம்ம ஹெல்த்து நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம மனசை நம்ம நம்ப வச்சு நம்ம அதை நல்லா உள்வாங்கி நம்ம அதை ஃபுல்லாக ஃபில் பண்ணும்போது நமக்கு அது வெளியில் வந்து ரியாக்ட் ஆகுது. அண்ட் இந்த விஷயத்த நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஆன்சைட்டிலேருந்து வெளியே வரத்துக்கு வந்து டேப்லெட்ஸ் ஒரு பக்கம் எனக்கு உதவியாக இருந்தாலும், நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நமக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் வேணும், நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம நம்பணும் அப்படின்றத நான் வந்து என்னோடய ஸ்டார்டிங் டைமில் போட்ட ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். எனக்கு உண்மையாலே ஆன்சைட்டிலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் இன்றைக்கி வெளியே வரலனாலும் என்னால் வந்து மேனேஜ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக டெய்லி லைஃப்பை வந்து என்னால் வந்து ரெகுலராக ஒரு நார்மல் லைஃப்பை வந்து ரன் பண்ணுறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் தாட்ஸ் தான். ஸோ நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு நெகட்டிவாக நான் யோசிச்சுட்டே இருந்தேனோ அப்போது எனக்கு என்னெல்லாம் ஏற்பட்டது, அண்ட் ஓவர் திங்கிங்கால் என்னெல்லாம் எனக்கு அந்த டே எப்படி இருக்கும்ன்றது, அண்டு இப்போ நான் வந்து என்னை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டு ஓவர் திங்கிங் பண்ணாமல் பாசிட்டிவான திங்கிங் மட்டும் பண்ணும்போது என்னோடய டே எப்படி இருக்குன்றத டிஃப்ரென்ஸ் என்னால் பார்க்க முடியுது.
உண்மையாலே நான் சொல்கிறேன், இன்றைக்கி பெரிய பெரிய விஷயங்கள் என் லைஃப்பில் ஒரு நாள் நடக்கலைனாலும் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் அதை சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அதை நான் ஃபீல் பண்ண கற்றுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு பாசிட்டிவாக எனக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குது. அண்ட் யாராவது நெகட்டிவாக பேசுகிறாங்களா, ஸோ நெகட்டிவான விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எப்போ பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி நம்ம அதுக்காக ட்ரை பண்ணும்போது அப்போ தான் வேணுமுன்னே நம்மளை சுற்றி இருக்க ஒரு சிலர் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் போடுவாங்க. அப்போ நம்ம மனசு என்ன ஆகும், ஆல்ரெடி ஓவர் திங்கிங்கில் இருக்கிற பர்சன்ஸ்க்கு அண்டு நெகட்டிவாகவே யோசிக்கிற பர்சனுக்கு அண்டு எஸ்பெஷலி ஆன்சைட்டியில் இருக்கிறவங்களுக்கு, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன ஆகும்னா, எவ்வளோதான் முயற்சி பண்ணி கண்ட்ரோல் பண்ணி நம்ம பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். அண்ட் பாசிட்டிவாக யோசிச்சுட்டே இருப்போம். சடன்னாக யாரோ ஒரு தேர்ட் பர்சன் இல்லை நம்ம ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் வந்து சடனாக ஒரு நெகட்டிவாக ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான் போச்சு. நம்ம உடனே நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்மளோட பிரெயின்குள்ளே அது எங்கெங்கேயோ போயிட்டு ஏதேதோ கனெக்ட் பண்ணி ஏதேதோ யோசிச்சு ஒரு பெரிய ஒரு ஸ்கிரிப்டே நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம கிட்ட நெகட்டிவாக ஒரு சிலர் பேசுகிறாங்களா, அந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அது யாராக இருந்தாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா சடனாக நம்மளால் வந்து ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஃபுல் பாசிட்டிவ் வைப்பாக மாற முடியுமான்னா அது மாற முடியாது. அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு நெகட்டிவ் தாட்ஸில் ஓவர் திங்கிங்கில் இருக்கிற பர்சன்ஸாக இருக்கும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதை ஓவர் கம் பண்ணி அந்த நெகட்டிவிட்டியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே இருந்து வெளியே அனுப்பிட்டு பாசிட்டிவிட்டியை ஃபுல்லாக நம்மளால் நிரப்ப முடியும். ஸோ அதுக்கு டைம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பர்சன்ஸை உங்கள் லைஃப்லேருந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் நானும் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். நெகட்டிவாக யாராச்சும் பேசுகிறாங்களா அந்த இடத்துல இருந்து நான் அவாய்ட் பண்ணுறதுன்னா அவங்கள கம்ப்ளீட்டாக அவங்க பேசாமல் போகிறது இல்லை அவங்கள லைஃப்லேருந்து தூக்குறத பற்றி நான் சொல்லலை. இப்போ உங்ககிட்ட பேசுகிறாங்களா ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கேட்காதீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் டிவி பார்க்குறீங்க இல்லை ஒரு ஃபோனில் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க உங்களோட என்டர்டெயின்மெண்ட்காக இல்லை உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் அதை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபோனில் பார்க்குற விஷயங்கள் கூட முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக பாருங்கள். இது என்னோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன், சடனாக அதில் ஏதோ ஒரு நியூஸ், சேடாக ஒரு நியூஸ், இல்லை யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை யாருக்கோ ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி யாருக்கோ ஒருத்தருக்கு நடந்திருக்கும் கண்டிப்பாக. அந்த விஷயங்களை பார்க்குறப்ப அது என்ன ஆகும்னா நமக்கு உடனே எதோ யோசிச்சிடும். ஐயோ என் ஹஸ்பண்ட் வெளியே போயிருக்காரு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஐயோ என் பாப்பா ஸ்கூல் போயிருக்காளே, அப்போ அப்படியே ஆச்சுன்னா எப்படி அப்படின்னு நமக்கு வந்து நமக்கு தெரியும். அப்படி நம்ம யோசிக்க கூடாது. ஆனால் negative thoughts and over thinking இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்னா தேவையில்லாத கற்பனையிலேயே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணிடுவோம். நம்ம அந்த கற்பனையே வந்து நம்ம என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று பெருசாக அசம்பாவிதமாக நடந்துட்ட மாதிரி நம்ம அதை அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம அதை அப்படியே அந்த நடந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். அப்போ அந்த டைமில் வந்து என்ன ஆகும், நம்ம உணர்வுகளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பவர் இருக்குது.
நம்ம எந்த விஷயத்த ஆழ் மனசில் நம்ம வந்து அதை ரொம்ப ஃபீல் பண்ணுறோமோ அது அதிகமாக வந்து நம்ம லைஃப்பில் நடக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம உணர்வுகள் கூட வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம சந்தோஷமாக உள்ளேருந்து நம்ம ஒரு சந்தோஷமாக உணர்ச்சி பூர்வமாக நம்ம ஃபீல் பண்ணோன்னா நமக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். இல்லை ஏதோ ஒரு சேடாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளேருந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நம்ம ஒரு ஃபீல் பண்ணோன்னா நமக்கு கண்டிப்பாக சேட் நடக்கும். அதுதான் உண்மை. நான் உங்களுக்கு சொன்னேன்ல வீடியோவோட ஸ்டார்டிங்கில், அந்த டேயில் வந்து நமக்கு நெகட்டிவாக தோணும், ஆனால் அதுக்கப்புறமா வந்து நெகட்டிவாக நடந்துடணும். அதுக்கு காரணம் கூட அதுதான். நம்ம வந்து உள்ளேருந்து உள்ள பூர்வமாக உணர்வு பூர்வமாக இன்றைக்கி ஏதோ நடக்க போகுது அப்படின்றத நம்ம யோசிப்போம். அப்போ அதை பற்றியே யோசிச்சுட்டே இருப்போமா. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்ச உடனே என்ன பண்ணுவோம், அந்த அந்த உள்ளேருந்து அந்த உணர்வுகள் அது எல்லாமே வந்து அது நடக்கிறதுக்காக வழிவகுத்து கொடுத்துடும். ஸோ நான் என்ன பண்ணேன் தெரியுமா, இப்போயும் எனக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி கூட வந்து எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. என்ன காரணம்னே தெரியாமல் ஒரு நெகட்டிவ் தாட் மைண்டுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய கெட்ட விஷயம் எனக்கு நடக்க போகிற மாதிரி. அப்போ நான் உடனே எனக்குள்ளே சொல்லிக்கிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்னைக்கு டே நான் சூப்பராக பண்ண போகிறேன் அண்ட் இன்னைக்கு டே எனக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டே ஃபுல்லாகவே நான் என்னால் முடியலனாலும் நான் ரொம்ப ட்ரை பண்ணி நான் அதை பற்றியே ரிப்பீட்டடாக திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக அன்றைக்கி டே எனக்கு எதுவுமே நடக்கலை அண்ட் ஹாப்பியாக முடிஞ்சுது. ஓகேவா? ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கும் அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாச்சும் தோணுது, இல்லை சடனாக வந்து ஒரு மாதிரி மூடு உங்களுக்கு ஒரு மாதிரி மாறுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உடனே உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குது, நமக்கு எல்லாமே ஹாப்பியாக போயிட்டுருக்கு, இன்னமும் நமக்கு நிறைய ஹாப்பியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பேசிக்கோங்க. நம்மளை விட நமக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கிடைப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது யாராக வேணால் இருக்கட்டும்ங்க, மற்றவங்களை விட நமக்கு எப்போவுமே நம்ம தான் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும். நம்ம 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 செல்ஃப் ரொம்ப லவ் பண்ணணும். அண்ட் நம்ம செல்ஃப் தான் வந்து நமக்கு எப்போவுமே ட்ரஸ்ட் வர்த்தியான ஒரு பர்சனாக இருக்க முடியும். ஸோ என்ன பண்ணலான்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்களே வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம், அதை கற்றுக்கோங்க. அண்டு உங்களுக்கு நீங்கள் பேசிக்க வந்து நீங்கள் வந்து பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு நிஜமாகவே நிறைய விஷயங்களுக்கான clarity கிடைக்கும். அண்டு லைஃப்பில் கூட நீங்கள் எடுக்கிற டிசிஷன்ஸாக இருக்கட்டும், அண்ட் நீங்கள் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சஜஷன்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல clarity அண்ட் நல்ல ஒரு உங்களுக்கு வழிநடத்துதல் வந்து உங்ககிட்ட இருந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களை நீங்கள் நம்புங்க அண்ட் உங்ககிட்ட நீங்கள் பேச கற்றுக்கோங்க. உங்களுக்கு ஒரு டே ஃபுல்லாக என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ, நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் எதிர்கொள்கிறீங்களோ, எவ்ரிடே நைட் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்குங்க. நீங்கள் எப்படியும் போய் பெட்டில் படுத்தோன்னு தூங்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம மொபைல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இன்றைக்கி எல்லாருமே நம்ம அப்படி தான் இருக்கோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு 10 நிமிஷம் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன்லாம் வச்சுட்டு, ஸோ நமக்குள்ளே நம்மளே ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து பேசிக்கலாம்.
இன்னைக்கு டே இப்படி போச்சு, ஒருவேளை நான் இப்படி பண்ணியிருந்தா இது இந்த மாதிரி ஆகியிருக்குமே, இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கும்போது நிறைய சஜஷன்ஸ் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு டே வந்து நீங்கள் இன்னும் பெட்டராக உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து பண்ணுவீங்க next day. So day by day வந்து உங்களோட க்ரோத்து, உங்களோட பிஹேவியர் அண்ட் உங்களோட வே ஆஃப் நீங்கள் மற்றவங்கள மற்ற விஷயங்களை அப்ரோச் பண்ணுற விதம் மாறும். ஸோ அது எல்லாமே மாறத்துக்கு வந்து நமக்கு நம்மக்கிட்ட இருந்தே பெஸ்ட்டு சஜஷன் கிடைக்கும். சில பேர்லாம் வந்து கவலையாக இருக்கும்போது, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும்போது வந்து யாராவது வந்து பேசுவாங்களா, யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களா, இவங்க மனசை விட்டு ஏதாச்சும் பேசினா இதுவாகுமே அப்படியெல்லாம் நம்ம சில சமயம் யோசிப்போம். கண்டிப்பாக நமக்கு ஒரு பர்சன் தேவை, ஒரு பர்சனோட சப்போர்ட் நமக்கு தேவைப்படும். சில சமயம் அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் வந்து இன்னைக்கு தனிமையிலேயே இருக்காங்க, வெளியே சொல்ல தயங்குவாங்க. அந்த மாதிரி இருக்க ஆட்களெல்லாம் கூட வந்து முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க, உங்களை நேசிங்க, அண்ட் உங்ககிட்டயே நீங்கள் பேசுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்மக்கிட்ட நம்ம பேசுகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நாம் நம்மளோட வாழ்க்கை முறை அண்ட் நம்மளோட பிஹேவியர் நம்ம எல்லாமே நமக்கு மாறும். கண்டிப்பாக அது மாறும். அண்ட் இது என்னோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்ததை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் என்னோடய ஒவ்வொரு வீடியோவுமே நான் யாருடைய வாழ்க்கையில் இருக்க விஷயமோ இல்லை வேறு எங்கேயாவது பார்த்த விஷயமோ பற்றி நான் உங்ககிட்ட பேசுறது கிடையாது. And true and honest and real emotions from me, என்கிட்ட இருந்து எனக்கு ஏற்பட்ட விஷயங்கள் அண்ட் நான் என்ன ஃபீல் பண்ணுவேன், எனக்கு என்ன நடந்ததோ அதை மட்டும்தான் என் பிரதர் சிஸ்டர்ஸ் கிட்ட நான் எப்போவுமே ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். And thank you. நீங்களும் என்ன மாதிரி அடிக்கடி நெகட்டிவாக யோசிக்கிற பர்சனாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய புதிய சேனல் வெயிட் லாஸ் ஜேர்னி சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க சேனல் பேர் வந்து fat to fit with Maya. So இந்த சேனலில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு வெயிட் லாஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை நீங்கள் அதை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அங்கே நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இதில் சப்போர்ட் கொடுத்த மாதிரி எனக்கு அந்த சேனல்லையும் சப்போர்ட் கொடுங்க. அண்ட் நம்ம சேர்ந்து நம்ம பண்ணலாம். And thank you so much. Always உங்களுடன் உங்கள் மாயா. Thank you.